ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் சாய் கீதை டிவியின் சார்பாக என் பணிவான வணக்கங்கள். பாபாவுடைய பல பக்தர்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பாபா கிட்ட சின்ன பொழுதுலேருந்தே இப்போ வரைக்கும் பாபாவுடைய அனுகிரகத்தை பெற்ற ஒரு குடும்பம், ஒரு சாய் பக்தர், அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாயாஜி பாய் அம்மா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பாயாஜி பாய் அப்படிங்கிறவங்க தான் பாபாவுக்கு ஆரம்ப காலத்திலிருந்து அவர் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் தினைக்கும் பாபாவுக்கு உணவு கொடுத்தவங்க. பாயாஜி பாய் அம்மா ஒரு தாயை போல பாபாவை கவனிச்சவங்க. பாபா வந்து அவங்கள அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பாபா மேலே ஒரு இனம் புரியாத ஒரு பற்று முதல் முதல்ல ஏற்பட்டதுன்னா அது பாயாஜி பாய் அம்மாவுக்கு தான். அவங்களுடைய பிள்ளையான தாத்தியா கோட்டே பாட்டேல் அப்படிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு வயசுலேருந்து பாபா கிட்ட ரொம்ப பிரியமாக ஒன்றி பாபா கூடவே தான் சர்வ நேரமும் இருப்பார். அவ்வளவு சேட்டை பண்ணுவாராம். ஆனால் பாபாவுக்கு அவ்வளவு பிடிக்குமா அவருடைய சேட்டைகள் எல்லாம். பாபாவுடைய முதுகு மேலே ஏறுறது, பாபா கூட விளையாடுறது, நிறைய கேள்விகள் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கோட்டை பாட்டீல் வந்து பாபா கிட்ட அவ்வளவு அன்போடு இருந்தார். பாபாவை மாமா அப்படின்னு தான் கூப்பிடுவார். அவங்களுடைய உறவு எப்படி இருந்ததுன்னா, தாத்தியா வந்து பாபாவை மாமான்னு கூப்பிடுறதும், அவர் வந்து தாத்தியாவை தாத்தியா அப்படின்னும் குதிரை மூஞ்சு அப்படின்னு சொல்லி விளையாட்டா கூப்பிடுறதும் வழக்கமாக வைத்திருந்தாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு தாய் மாமனுக்கும் ஒரு மருமகனுக்கும் உண்டான ஒரு உறவு தான் வந்து தாத்தியா கோத்தே பாட்டேலுக்கும் ஷிரடி பாபாவுக்கும் இருந்த உறவு. இந்த உறவு வந்து ரொம்ப ரொம்ப பரஸ்பரமான உறவு. எப்படின்னா, தாத்தியா கோத்தே பாட்டேல் வந்து அவருடைய பதினான்கு வயது வரையில் அவங்க அப்பா உயிரோட இருக்கிற வரைக்குமே பாபா கூட தான் தினமும் துவாரகமாயில படுத்து உறங்குவார். மஹல்சாபதிங்கிற அடியவரும் தாத்தியா கோத்தே பாத்தேலுங்கிற இந்த இரண்டு அடியவரும் தான் பாபாவோட கூட உறங்கின இரண்டு பக்தர்கள். அந்த பிராப்தம் அவங்க ரெண்டு பேருக்கு இருந்தது. பாபா வந்து பாயாஜி அம்மாவுடைய சேவையில ரொம்ப வந்து அவங்களுடைய பக்தியில லயப்பட்டு பாபா வந்து காடுகளிடையே இருந்தப்போ பாயாஜி அம்மா தினமும் பாபாவை தேடி காடுகளுக்கிடையே போய் பாபாவை தேடி வழிந்து அவருக்கு வந்து உணவு பரிமாறுவாங்களாம். இலையை விரித்து, வாழை இலையை விரித்து உணவு பரிமாறி அவரை வலுக்கட்டாயமாக சாப்பிட வைப்பாங்களாம். பாபா எவ்வளவு மறுத்தாலும் பாயாஜி அம்மாவால் ஒத்துக்கவே முடியாதாம். அது எப்படி நீங்கள் பசியோடு இருப்பீங்கன்னு சொல்லி அவ்வளவு அன்பாக பாபாவுக்கு உணவு கொடுத்தாங்களாம் பாயாஜி அம்மா. அந்த அன்புக்கு லயப்பட்டு பாபா பா பாயாஜி அம்மாவுடைய இந்த தவிப்பு, இந்த கஷ்டத்தை நிறுத்தணுன்றதுக்காகவே மீண்டும் ஷீரடிக்கு வந்து மசூதியில் தங்கி அது துவாரகமாயா மாறி எத்தனையோ கோடானு கோடி பக்தர்களுக்கு இன்றளவுக்கும் பாபா வந்து அனுகிரகம் பண்ணிக்கிட்டு வராரு. தினைக்கும் பாபா பிக்ஷை எடுப்பதை வந்து வழக்கமாக வைத்திருந்தார். அவருக்கு கால நியதி கிடையாது. எந்த நேரத்தில் எப்போ தோணுதோ அப்பெல்லாம் போய் பிக்ஷை எடுப்பாராம். ஒரு நேரம் காலம்ன்றது கிடையாது. ஆனால் பாயாஜி அம்மா வீட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பதினைந்து வாட்டிக்கு ஒரு நாளைக்கு பிச்சை எடுப்பாராம். ஆனால் ஒரு நாள் கூட அவரை வெறும் கையோட பாயாஜி அம்மா அனுப்புனதே கிடையாதாம்.
பாயாஜி அம்மா வந்து தாத்தியா கோத்தே பாட்டீலுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு நோய் வந்தது. அப்போ பாபா முன்கூட்டியே உரைக்கிறார். பாயாஜி அம்மாவுடைய முகத்தை பார்த்துமே தெரிஞ்சு போச்சு ஏன் வந்து வருத்தத்தில் இருக்காங்கன்றது. பாபா தான் எல்லாம் அறிந்தவராச்சு. அப்போ ஒரு நாள் பாயாஜி அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறாரா, நீ எதுக்காக கவலைப்படுற? நீ இங்கே வந்து என்ன உங்களுடைய சொந்த மகனாக எப்படி நினைக்கிறீங்களோ, தாத்தியா பத்தேல் உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி தானே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க. அதனால நீங்கள் தாத்தியாவை பற்றி கவலைப்படுவதை நீங்கள் இன்றையோடு நிறுத்தி கொள்ளுங்கள். ஆனால் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் தாத்தியாவை நான் விடவே மாட்டேன். அவர் என்னுடைய கரத்துக்குள்ளே வச்சு நான் அவனை காப்பாற்றுவேன். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க அம்மான்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறார். அந்த அளவுக்கு பாபா வந்து தன் உயிரை கொடுத்து தாத்தியாவை காப்பாற்றினார். பாயாஜி அம்மாவுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிலைநிறுத்தினார். தாத்தியா வந்து பாபா கிட்ட வச்சிருந்த அன்பு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பெரியது. எப்படின்னா பாபாவுடைய முழு நேர சேவகராக தான் தாத்தியா கோத்தே பாத்தேல் இருந்திருக்கார். எப்படி அப்படின்னா தினைக்கும் பாபாவுக்கு உண்டான உணவு அது எல்லாம் ஏற்பாடு பண்ணுறது தாத்தியாவோட வேலை தான். தினமும் பாபா கூடவே தான் இருப்பார். எல்லாமே பாபாவுக்கு செய்ய வேண்டிய சேவைகள், அடிப்படை சேவைகள், அவருக்கு உடை மாற்றி விடுவதெல்லாம் தாத்தியாவோட வேலை தான். தினமும் பாபா படுக்கைக்கு போகும்போது கிட்டத்தட்ட துணி அந்த அப்போல்லாம் பழைய காலத்துலலாம் துணியெல்லாம் விரித்து ஒன்று மேலே ஒன்று புடவையெல்லாம் போட்டு அது மேலே தான் மெத்து மெத்துன்னு படுப்பாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட துணிகளை வந்து விரித்து விரித்து பாபாவுக்கு ஒரு படுக்கை மாதிரி தயார் பண்ணுறது தான் தாத்தியா கோட்டை பாட்டிலுடைய வேலை. அது ரொம்ப சந்தோஷமாக தாத்தியா செஞ்சிட்டு இருந்தார். என்னைக்காவது பாபா அதை ஏற்க மறுத்தார்னா சாப்பிட மாட்டாராம், பேச மாட்டாராம், கோச்சுப்பாராம் தாத்தியா. ஒரு வயதுக்கு அப்புறமா வந்து தாத்தியா வந்து கங்காகீர் அப்படின்ற பெரிய மகான், பாபா வந்து வைரம், இது ஷிரடிக்கு கிடைத்த ஒரு வைரம் போன்றவர் பாபா அப்படின்னு வர்ணிச்சு அந்த கங்காகீர் மகானோட சேர்ந்து நிறைய இடங்களுக்கு போய் பாபாவுடைய நாம ஜபத்தை சொன்னாராம். அதை வந்து தாத்தியா போய் பாபா கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்லும் பொழுது பாபா அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம், ஆசீர்வாதம் பண்ணாராம். இன்னைக்கும் முப்பத்தைந்து ரூபாய் வந்து தாத்தியா கோத்தே பாத்தேலுக்கு பாபா கொடுத்துட்டு இருந்தாங்க. முதல்ல ஒரு நடுத்தர குடும்பமாக தான் தாத்தியாவோட குடும்பம் இருந்தது. ஆனா பாபாவுடைய அனுகிரகத்தாலையும் பாபா கொடுத்த அந்த செலவுக்கு கொடுக்குற அந்த பணத்தை கொண்டு தாத்தியா கொஞ்சம் கொஞ்சமா தன் வாழ்க்கை தரத்தை அவரோட கடின உழைப்பால் முன்னேற்றி ஒரு பெரிய விவசாயியா அந்த ஷிரடி கிராமத்துல விளங்கினார் அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாயாஜி பாயம்மா அன்றைக்கு செய்த சேவை இன்றைய வரைக்கும் அவங்களுடைய தலைமுறையை காப்பாற்றி கொண்டு வருகிறது அப்படின்னா அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் பாபா கொடுத்திருக்காரு. பாபா அவருடைய அங்கி, அதாவது அந்த கஃப்னிங்கிற அந்த நீண்ட ஆடை தரித்திருப்பார் பார்த்தீங்களா, அது பழையதாகும் பொழுதெல்லாம் அதை எடுத்து கொண்டு போய் தாத்தியா கிட்ட கொடுப்பாராம். பா தாத்தியா வந்து சின்ன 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 பீஸாக கிழிச்சு போட்டு விளையாடுவாராம். அது ஒரு விளையாட்டாவே பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பாபா அவருடைய கஃப்னில இருந்த ரெண்டு பக்கமும் பேக்கெட் இருக்கும். அந்த ரெண்டு பேக்கெட்டையும் கிழிச்சு தாத்தியா கிட்ட பரிசா கூட சில நாணயங்களும் அவங்க கிட்ட இன்றைய தலைமுறை வரைக்கும் வைத்து வழிபடுகிறார்கள். பாபாவுடைய அனுகிரகத்தால பாபா கொடுத்த அந்த இரண்டு கஃப்னில இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஜோபி பேக்கேஜ் வந்து இன்றளவுக்கும் அவங்க குடும்பத்தோடு இருந்துகிட்ருக்கு, அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருக்க. பாபா உபயோகப்படுத்த ஒவ்வொரு பொருட்களிலும் பாபாவுடைய அதிர்வலைகளை அவங்களுடைய பக்தர்களால் நிச்சயமாக உணர முடியுன்றது அவங்கவுங்களுடைய அனுபவபூர்வமான ஒரு உண்மையாக கருதப்படுகிறது. இன்றைக்கு பக்தையான பாயாஜி அம்மா பற்றியும் தாத்யா கோத்தே பாட்டில் பற்றியும் பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லோருக்கும் இது பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் SAI Geethai டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெய் ஜெய் சாய்ராம்.